தென்காசி மாவட்டத்தில் நேற்று அதிகாலை முதல் இன்று வரை தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் குற்றாலத்தில் வரலாறு காணாத வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. பேரிரைச்சலுடன் கொட்டும் தண்ணீரில் நடைபாலத்தின் தடுப்புகள் அடித்து செல்லப்பட்டதோடு கடைகளுக்குள் தண்ணீர் புகுந்து நடைபாதைகள் சேதமடைந்துள்ளது. திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் நேற்று அதிகாலை முதல் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. பெஞ்சல் புயல் கரையை கடந்தாலும் வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியதுதான் இந்த மழைக்கு காரணம். ஆனால் நேற்று பெய்த கனமழையால் தடாகத்தையும் தாண்டி பாறை மீது பேரிரைச்சலுடன் தண்ணீர் வந்து விழுந்தது. அதேபோல் ஆக்ரோஷமாக விழுந்த தண்ணீரால் அருவிக்குச் செல்லும் நடைபாதை சேதமடைந்தது. தண்ணீரில் இறங்காமல் பொதுமக்கள் செல்வதற்காக அமைக்கப்பட்டுள்ள நடைபாலத்தின் இரண்டாவது பகுதியில் இரும்பு கம்பியால் ஏற்படுத்தப்பட்டிருந்த தடை பெயர்ந்தது. அதேபோல் பொதுமக்களை கண்காணிக்க வசதியாக குற்றால மெயினருவி அருகே போலீசாருக்காக அமைக்கப்பட்டிருந்த கூண்டும் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டது. அதுமட்டுமின்றி குற்றால அருவியில் ஏற்பட்ட வரலாறு காணாத இந்த வெள்ளம் அருகே உள்ள கடைகளுக்குள்ளும் புகுந்தது. இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது இணையதளங்களில் பரவி வருகிறது.